Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு காளான் பட்டாணினாவே ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நம்ம கடைகளில் வாங்காமல் வீட்டிலேயே எப்படி அதே டேஸ்ட்டில் செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து அதே மாதிரி இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் ரெசிபி நம்ம வந்து முட்டைக்கோஸ் வச்சு காளான் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கால் கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ருங்க, அதனால் நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் அது இல்லைன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். முதல்ல நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம போண்டா மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம பக்கோடா போட்டு பொரிச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு வெந்ததும் நல்லா இன்னொரு சைடு திருப்பி விட்டுறலாம். அதிக டைம் எடுக்காதுங்க வேகிறதுக்கும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து ஒரு டிஷ்யூக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து காளான் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்னதாக பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து இதை கண்ணாடி மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் அடித்து சேர்த்துட்டு அதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு அதே டேஸ்ட்டு கிடச்சிருங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தது இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுவும் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கிற சமயத்தில் நம்ம பொரித்து வச்சுருந்த முட்டைக்கோசு இது கூட சேர்த்துக்கலாங்க. பெரிய பெரிய பீசஸாக இருந்தால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதிர்த்து விட்டுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. பெரிய பெரிய பீசஸாக இருக்கிறத இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க.
நம்மளுக்கு வந்து கிரேவி மாதிரி நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு பாருங்கள் நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கலாங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து வெங்காயம் தூவி பரிமாறும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி Pattani sundal வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதுவும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ நீங்கள் ஈவினிங் செய்கிறதுனா காலையிலேயே ஊற போட்டிங்கன்னா இது வந்து நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு, ரொம்ப நல்லா ஊறி வந்திருக்குங்க. நம்மளுக்கு சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். இப்போ இதை நம்ம தண்ணி வடிச்சிட்டு குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா வெந்து வந்துடணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஏழு விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ இந்த விசில் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. பெருசாக சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து புளிப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அஞ்சு பூண்டு, சின்னதாக துண்டு இஞ்சி சேர்த்து இதை தண்ணி இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஏழு விசில் விட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் சுண்டல் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடணும். இப்போ இதை நம்ம தண்ணி வடிச்சுக்கலாங்க. தண்ணி வடிச்சிட்டு நம்ம ஒன்றா ரெண்டாக நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மசிச்சு எடுக்கும்போது தான் அந்த மசாலாலாம் இன்னும் நம்மளுக்கு உள்ளே இறங்கி இன்னும் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு மேஷர் இல்லைன்னா மத்து வச்சு கூட நீங்கள் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் மசிச்சு எடுத்துக்கோங்க. அதிகமாகவும் மசிச்சிக்க வேண்டாம், ஒன்றா ரெண்டாக மட்டும் நீங்கள் மசிச்சா போதும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம தாளித்து விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பச்சை வாசனையும் போகும். பச்சை ஸ்மெல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பட்டாணி வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. அதனால் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கனாவே கரெக்டாக இருக்கும். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்மளுக்கு வந்து பச்சை வாசனை போயிடும். இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம பட்டாணி வடித்து வச்சுருந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பட்டாணியோடு நல்லா கலந்து வரும்போது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம பட்டாணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணி. நம்மளுக்கு அப்போ தான் கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டுங்க. நம்மளுக்கு கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஆறி சாப்பிடும்போது அது கரெக்டாக இருக்குங்க. இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. பட்டாணியோட ஒன்றா வந்து நம்மளுக்கு நல்லா கலந்துருக்கும். அந்த மசாலாவும் வந்து நம்மளுக்கு நல்லா உள்ளே இறங்கிருங்க. கொஞ்சம் நீங்கள் தண்ணி மாதிரி இருக்கிற சமயத்தில் எடுத்துட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னா கூட நீங்கள் இன்னொரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் சுண்ட விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொத்தமல்லி, வெங்காயம், கேரட்டெல்லாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.